வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த உலக வாழ்க்கையை பத்தி எங்களுக்கு சொல்றீங்களா?
ஓம் நம சிவாய. உலக வாழ்வு இரண்டு விதம்: இயல்பான வாழ்வு, இயல்பு கடந்த வாழ்வு. இயல்பான வாழ்வு தனக்காகவும் தன்னை சார்ந்தவர்களுக்காக மட்டுமே வாழ்வது, சுயநலமான சிந்தனையோடு இருப்பது, தன்னை துன்புறுத்தியவர்களை திருப்பி துன்புறுத்தி பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களாக இருப்பது, பொருள் ஈட்டுவதில் குறிக்கோளாக இருப்பது. இது போன்ற இயல்புகளிலிருந்து மாறுபட்டு வாழ்பவர்களும் இருக்கிறார்கள். இயல்பு கடந்த நிலையில் மனதாலும் பிறருக்கு தீங்கு நினைக்காமல் சுயநலமற்ற சிந்தனையோடு இயன்றவரை பிறருக்கு உதவியாக இருப்பது, இன்ப துன்பத்தை சமமாக கருதுவது, எவ்வித துன்பத்திலும் அறந்தவறாமல் இருப்பது, இவற்றோடு பரம்பொருள் சிந்தனையில் வாழ்வது.